ஐந்தாவது வார்த்தைக்கு ஆயத்தமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 28வது வசனத்தின் பின்பாகத்தை வாசிப்போம்.
தாகமாயிருக்கிறேன் என்றார்.
தாகமாயிருக்கிறேன். தாகத்திலே இரண்டு விதமான தாகம் இருக்கிறது. அதாவது சரீர பிரகாரமான தாகம், ஆத்தும தாகம். சரீர பிரகாரமா இப்போ நமக்கு தாகம் எடுத்தா என்ன செய்வோம்? எல்லாரும் தண்ணி குடிப்போம். ஆனா ஆத்தும தாகம்னு ஒன்று இருக்கு. அதாவது ஏசப்பாவோட ஆத்தும தாகத்தை இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவது சரீர தியாகம். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
ஆதலால் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் கொண்டு ஆகாருடைய தோளின்மேல் வைத்து பிள்ளையை ஒப்புக்கொடுத்து அவளை அனுப்பிவிட்டார். அவள் புறப்பட்டுப் போய் பெயெர்செபாவின் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தாள்.
இந்த பகுதியில் நம்ம ஆபிரகாம் ஆபிரகாமையும் ஆராளையும் பற்றி தியானிக்கிறோம். ஆகார் தன்னோட எஜமானிக்கு சாராளுக்கு அடங்கி இருக்காததுனால அவள் என்ன செய்கிறா? சாராளால துரத்தப்படுறா. அப்படி போகும்போது ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? ஒரு துருத்தி தண்ணீரை அவள் கையில கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவர் பெயெர்செபாவின் வனாந்திரத்துல போறா. போகும்போது அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, தான் பிள்ளைக்கு கொண்டு வந்த தண்ணி என்ன ஆயிட்டு? காலி ஆயிட்டு. காலி ஆயிட்டுன்னு உடனே பிள்ளை என்ன செய்யுது? ரொம்ப அழுது தாகத்துல. அப்படி அழுகும்போது அவளால் எந்த ஒரு தாயா இருந்தாலுமே தான் பிள்ளை அழுறதை என்ன செய்ய மாட்டோம், நம்மளால பார்க்க முடியாது. உலக பிரகாரமா என்ன ஒரு காரியமா இருந்தா கூட தான் பிள்ளைங்க என்ன வேணும்னு கேட்டால் என்ன செய்வோம்? தாயும் தகப்பனும் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டாது என்ன செஞ்சிருவோம், அதை வாங்கி கொடுப்போம். அதே போல் இந்த ஆகார் என்ன செய்யறான்னா, தான் பிள்ளை அழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய என்ன செஞ்சிடறா, ஒரு பகுதியில் அவளை பிள்ளைய கடத்தி வச்சுட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், பிள்ளை அழுறதை பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஏசப்பாட்ட என்ன செய்யறா, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றா. அப்படி அவ ஜெபம் பண்ணும்போது 19வது வசனத்தை வாசிங்க.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவைக் கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்கக் கொடுத்தாள்.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். யாருடைய கண்களை திறந்தார்? ஆகாருடைய கண்களை திறந்தார். எப்போது ஆண்டவர் அவளுடைய கண்களை திறந்தார்? அவள் என்ன செஞ்சா? அழுது ஆண்டவரிடம் விண்ணப்பம் பண்ணினாள். அந்த விண்ணப்பம் பண்ணும்போது தான் அவளுடைய கண்கள் என்ன செஞ்சது? திறக்கப்பட்டது. இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணுவோம்? எவ்வளவோ ஜெபம் பண்ணுவோம். ஏன் என் ஆண்டவர் இன்னும் என் பதில் தரலையே அப்படின்னு சொல்லி ஏசப்பா மேல நம்ம எவ்வளவோ என்ன செய்யலாம், கோபப்படலாம், அதிக நேரம் அவர்கிட்ட என்ன செய்யலாம், சண்டை போடலாம். ஆனா ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வார்த்தை, இந்த வசனம் என்ன சொன்னதுன்னா, அவள் வந்து அழுது விண்ணப்பம் பண்ணினாள். அவள் வந்து கண்ணீர் சிந்தி கேட்கும் போதுதான் அவளுடைய கண்கள் என்ன செஞ்சது, திறக்கப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிறதான ஒரு ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். எப்படி ஜெபிக்க வேண்டும் அப்படின்னா, ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரைத் தேடுங்கள்.
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம். ஆண்டவரை வந்து நம்ம தேடுறோம், தேடலைன்னு சொல்லலை, ஆனா எப்போ தேடுறோங்கிறது தான் முக்கியமானது. கண்டடையத்தக்க சமயம், கண்டடையத்தக்க சமயம், அதுதான் முக்கியமான வார்த்தை. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
எப்பொழுது ஆண்டவரை கண்டடைய முடியும் அப்படின்னு சொன்னா, அதிகாலையில் தேடும்போது. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது அதிகாலை ஜெபத்தை. அதிகாலையில நம்ம எழும்பி ஜெபிக்கிறோமா என்று நம்மளை ஏசப்பா வந்து ஒவ்வொருத்தரையும் எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா எத்தனையோ விதமான ஜெபங்களுக்கும் பதில் உண்டு. ஆனா நீங்க வந்து அதிகாலையில எழும்பி ஒரு காரியத்தை கண்டிப்பா நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அந்த காரியம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில என்ன செய்யும், நிச்சயமா நிறைவேறும். அந்த ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனத்தை திருப்பி வாசிங்க.
தேவன் அவளுடைய கண்களைத் திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துரவைக் கண்டு போய் துணிகையிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்கக் கொடுத்தாள்.
கண்களை திறந்தார், அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு தண்ணீர் நிரப்பி கொடுத்தாள். அப்போ ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு காரியம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்மளுடைய கண்கள், ஆவிக்குரிய கண்கள் என்ன செய்யணும், முதலாவது திறக்கப்படணும். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும்னா நம்ம எப்போ ஜெபிக்க வேணும்னா அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கும் போதுதான் நம்மளுடைய ஆவிக்குரிய கண்கள் என்ன செய்யும், திறக்கப்படும். அதே மாதிரி ஒரு ஜெபத்துக்கு வந்து எப்படி பதில் வரும்னா, சாதாரணமா ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் அதோட கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிறதுக்கு வந்து ஒரு வித்தியாசம் உண்டு. கண்ணீரின் ஜெபம் வந்து ரொம்ப என்னதுன்னா வல்லமை உள்ளது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு இருக்கிற வார்த்தை போல கண்ணீர் சிந்தி நீங்க என்னைக்கு ஒரு காரியம் இன்னைக்கு ஏதாவது உங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப பாரப்பட்டு நீங்க இன்னும் நடக்கலையே கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த நாள்ல ஒரு தீர்மானம் பண்ணுங்க. கண்ணீர் சிந்தி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணி பாருங்க. அந்த காரியம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாசத்துக்குள்ள என்ன செய்யும், நிறைவேறும். அடுத்ததாக வந்து ஆத்தும தாகம். யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அப்பொழுது சமாரியா ஆனாயாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்குத் தா என்றார்.
இந்த பகுதியில வந்து நம்ம சமாரிய ஸ்திரீயை பத்தி பார்க்குறோம். எப்படின்னா, அவள் வந்து தண்ணீர் எடுக்க வாரா. அந்த இடத்துல வந்து ஏசப்பா இருக்காங்க. அப்போ அவள்கிட்ட வந்து தாகத்துக்கு தான் என்ன செய்யறாரு, கேட்குறாரு. அதே போல இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து ஏசப்பா வந்து கேட்குறாங்க, எனக்கு தாகத்துக்கு தண்ணீர் தருவியா மகனே மகளே, நீ வந்து என்னுடைய தாகத்தை தீர்த்து வைப்பியான்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் கேட்கிறாரு. அதுக்காக நம்ம ஆண்டவருக்கு என்ன பதில் சொல்ல போறோங்கிறத நீங்களே சிந்தித்து பாருங்க. அப்போ அந்த சமாரியா ஸ்திரீ வந்து என்ன செய்றா, நீர் வந்து யூதன், நான் வந்து என்னது சமாரியா ஸ்திரீ. நாங்க யூதரோட வந்து அவங்களுக்கு என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. அப்போ அவங்களும் இவங்களும் வந்து சேர்ந்து இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீர் வந்து ஏன்ட்ட வந்து தண்ணி கேட்குறியேன்னு சொல்லி என்ன செய்றா, அவ வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றா. சொன்னாலும் அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உனக்கு என்ன செய்வேன், ஜீவ தண்ணீரை தருவேன். ஜீவ தண்ணீரை தருவேன்னு சொன்ன உடனே அந்த ஸ்திரீ என்ன சொல்றா, அப்படின்னா என்ன செய்யுங்க, உங்கள்கிட்ட வந்து எதுவுமே இல்லையே, அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எங்களுக்கு எப்படி என்ன ஜீவ தண்ணீர் தர முடியும் அப்படின்னு கேட்குறா. கேட்டாலும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் கூட பேசுற நான் வந்து யாருன்னு நீ தெரிஞ்சிருந்தா இப்படிலாம் என்ன செய்ய மாட்ட, கேட்க மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது அவ வந்து என்ன செய்றா, ஆண்டவரை பத்தி அவ வந்து உண்மையா வந்து கண்டுகொள்றா. கண்டுகொண்டதோட அவ வந்து என்ன செய்யல, அவ ஒருத்தி மட்டும் இருக்கல, ஊருக்குள்ள போய் என்ன செய்யறா, எல்லாருக்குமே என்ன செய்யறா, ஆண்டவரை பத்தி சொல்றா. ஊர்ல போய் என்ன சொல்றா, நான் ஒருத்தர் வந்து என்னோட பேசினாரு, அவர் வந்து என்னோட காரியங்கள் எல்லாமே எனக்கு சொன்னாரு, அவர் வந்து கிறிஸ்து தானா அப்படின்னு என்ன செய்யுங்க, நீங்களாம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்றா. இன்னைக்கு நம்ம வந்து ஏசப்பாவை பத்தி அறிஞ்சிருக்கோம், எத்தனையோ காரியங்கள் தெரிஞ்சிருக்கோம். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு என்னைக்காவது ஏசப்பாவை பத்தி நம்ம என்ன செஞ்சிருக்கோமா, சொல்லியிருக்கோமாங்கிறத யோசிக்க அழைக்கப்படுகிறோம். அந்த வசனத்திலே வந்து யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிங்க.
நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்குச் சொன்னார். அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றார்.
ஏசப்பா சொல்றாங்க, என்னுடைய அதாவது சமாரிய ஸ்திரீ சொல்றா, ஏசப்பா கிட்ட ஊர்ல போய் சொல்றா, என்னோட காரியங்கள் எல்லாவற்றையுமே சொன்னாரு, அவர் வந்து ஏசுதானான்னு சொல்றாரு. ஆனா ஏசப்பா இன்னைக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து எத்தனையோ அற்புதங்கள், எத்தனையோ நன்மைகள் எல்லாம் செய்திருந்தாலும் நாம வந்து அவரை பத்தி சொல்றதுக்கு என்ன செய்யறோம், வெட்கப்படுறோம். அப்படிப்பட்டவங்களா நம்ம வாழ்க்கையில இராதபடிக்கு ஆண்டவருடைய தாகத்தை தீர்க்க ஒவ்வொருவரையும் ஏசப்பா என்ன செய்யறாங்க, இன்னைக்கு அழைக்கிறாங்க. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.